الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, தொடராக இந்த வகுப்பிலே எங்களுடைய அமல்களை அழித்து நாசமாக்கக்கூடிய அந்த மோசமான செயல்கள் குறித்து தொடராக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த பதினோராவது வகுப்பிலே எங்களுடைய அமல்களை அழித்து நாசமாக்கக்கூடிய முக்கியமான ஒரு மோசமான செயல்தான் அல் Bid'ah, இனோவேஷன், நூதன அனுஷ்டானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மோசமான ஒரு பண்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்து. யார் நம்முடைய இந்த மார்க்கத்திலே புதிதான விஷயத்தை, அதாவது தீனின் பெயரால் ஒரு புதிய ஒரு விடயத்தை உருவாக்குவார்களோ அது ரிஜெக்ட் பண்ணப்படும், அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸை பார்க்கிறோம். இன்னும் ஒரு ஹதீஸிலே மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்து. யார் ஒரு செயலை செய்கிறாரோ அந்த செயல் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயலாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும் என்று சொன்ன அந்த ஹதீஸை பார்க்கிறோம். ஆகவே இங்கே பித்அத்தை செய்வது என்பது நம்முடைய அமல்களை அழித்துவிடும் என்று இந்த ஹதீதுகள் சொல்கிறது. அதாவது பித்அத் என்பது தீனிலே, மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை உருவாக்கி செய்வது, மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை உருவாக்குவது. அப்படி என்றால் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூணு வருட காலத்தில் இந்த மார்க்கத்தை இந்த சமுதாயத்திலே சம்பூர்ணப்படுத்தினார்கள். இதில் எல்லாருக்கும் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ரசூலுல்லாஹுடைய அந்த இருபத்தி மூணு வருட காலத்திலே இந்த மார்க்கம் பூர்த்தி செய்யப்பட்டு முடிக்கப்பட்டாச்சு. அப்ப இதற்கு பிறகு இன்னும் ஒருத்தர் வந்து நபிக்கு பிறகு இந்த மார்க்கத்தின் பேரால் இது தீனுடைய விஷயம், இது ஒரு இபாதத், இது மார்க்கத்துடைய அடிப்படை, இப்படித்தான் நாம் இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது இது நல்ல ஒரு விஷயம், மார்க்கத்தின் பேரால் இது செய்வது நமக்கு நன்மையை பெற்று தரும் என்றெல்லாம் ஒருவர் சொல்லுவதாக இருந்தால் அந்த அதிகாரம் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை.
அப்ப நாங்க மார்க்கத்தை உரசி பார்க்கிற இடம் எதுன்னு சொன்னால், இன்றைக்கு மார்க்கத்தில் புதிதாக ஒரு விஷயம் உருவாகினால் நாங்கள் எங்க உரசி பார்க்கணும்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த செயல் உண்டா? இன்று மார்க்கத்தின் பேரால் செய்யப்படுகின்ற நல்ல விஷயம் என்ற இந்த காரியம் அன்றைக்கு இருந்ததா? நபிகளார் அதை செய்தார்களா என்று நாம் உரசி பார்த்தால் அது இல்லை என்று பொழுது அதுக்குத்தான் நாம் பித்அத்துன்னு சொல்லுவோம். அது எப்படிப்பட்ட மகான் செய்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஒரு ஆலிம் செய்தாலும் சரி, அல்லது பெரிய இமாம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அதை ஏற்படுத்தினாலும் சரி, அதுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. அது நமக்கு பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அறிவு உறுதியாக இருக்க வேண்டும். இதுதான் பேசிக் நாலேஜ். இந்த ஃபண்டமெண்டல் அறிவு இல்லாவிட்டால் நாங்கள் என்ன செஞ்சிருவோம்? மார்க்கத்தொட்டு வெளியே போயிடுவோம். இன்னைக்கு சமூகத்தில் நடக்கிற பிரச்சனை என்னென்றால், நல்ல விஷயம் தானே, நல்ல காரியம் தானே, இது மார்க்கத்திலே யாராலும் அதாவது நிராகரிக்கப்பட்ட ஒன்று விஷயம் கிடையாது தானே, இதை செய்கின்றவர்கள் ஆலிம்கள் தானே, இமாம்கள் தானே, நம்முடைய மூதாதையர்கள் தானே என்று அந்த தானே தானே என்று செய்யப்படுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத பொழுது அது பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற அறிவு நம்மகிட்ட இருக்க வேண்டும். ரைட். இப்ப அடுத்த பகுதிக்கு வருவோம். இன்னைக்கு எல்லாரும் இமாம்களை மதிக்கிறார்கள். இன்னைக்கு நாங்கள் நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டால் இமாம்களை நேசிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இமாம்களை நாம் நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்க்கிறோம். நாங்களும் இமாம்களை நேசிக்கிறோம். அவருடைய தியாகத்துக்கு முன்னால் எங்களுடைய தியாகம் சிறுசுதான். ஆனால் இந்த இமாம்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் என்ன சொன்னார்கள், இந்த பிதாத்துடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற விஷயத்தை படித்தால் இன்னைக்கு இமாமுகளை பின்பற்றக்கூடியவர்கள் கூட உண்மையில் இமாம்களை பின்பற்றவில்லை, உண்மையில் இமாம்களை நேசிக்கவில்லை என்பது தெளிவாக விளங்கிவிடும். ஒன்று ரெண்டு செய்தியை சொல்லுவோம், நிறைய செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியில் இதில் பார்ப்போம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இந்த நாட்டை பொறுத்தளவு பெரும்பான்மை சமூகம் பின்பற்றுகின்ற ஒரு மதுஹப் என்று சொல்வதாக இருந்தால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய மதுஹபை பின்பற்றுகிறோம், நாங்கள் ஷாஃபி மதுஹப் என்று சொல்வார்கள். அப்ப ஷாஃபி மதுஹபுடைய ஸ்தாபகர் யார் என்று பார்த்தால் அந்த மதுஹபுக்கு சொந்தக்காரர் என்று அழைக்கப்படுகின்றவர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. இந்த இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் பித்அத்தை பற்றி சொல்ற நேரத்தில் சொல்றாங்க தெளிவாக, ஃபகத் இஸ்தஹ்ஸன ஃபகத் ஷர்ரஅ. யார் இந்த மார்க்கத்தின் பெயரால் இது நல்ல பித்அத், இது நல்ல மார்க்கத்திலே பித்அத்தை நல்லது, அதாவது பித்அத் வழிகேடு, எல்லா பித்அத்துகளும் வழிகேடு. ரசூலுல்லாஹ் சொன்னா குல்லு பித்அத்தின் தலாலா, மார்க்கத்தில் புதிதாக நுழைக்கப்பட்ட அத்தனை பித்அத்துகளும் வழிகேடு தான். அதுக்குள்ள நல்லது வேற கெட்டது வேறன்னு கிடையாது. அப்போ ஒருத்தன் இதை நல்ல இஸ்தஹ்சன், நல்ல பித்அத், பித்அ ஹசனா என்று ஒருவன் கருதுவானாக இருந்தால் அவன் மார்க்கத்தில் ஒன்றை உருவாக்கி விட்டான் அப்படின்றார்கள்.
அப்ப மார்க்கத்திலே Bid'ah ஹசனா ஒன்று கிடையாது. அப்ப உனக்கு மார்க்கமாக உருவாக்குகின்ற அதிகாரம் உனக்கு கிடையாது என்பதை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றார்கள். அப்ப ஒருவர் யாருக்குமே இது நல்ல பித்அத்துன்னு சொல்லி உருவாக்குகின்ற ஒரு அதிகாரம் இல்லை. அப்படி நீங்கள் நல்ல பித்அத்துன்னு உருவாக்கினா அது நீங்க மார்க்கமாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இப்ப மார்க்கம் ஆயினா என்ன நடக்கும்? அது பாவம். அதே நேரத்தில் அந்த செயல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதே போல யூனுஸ் பின் அப்துல் அலா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், இவர் ஒரு மிகப்பெரிய ஆலிம், மிகப்பெரிய ஒரு அறிஞர். எப்ப என்றால் அவர்ற காலத்துல மிஸ்ர்ல, இஜிப்டில் வாழ்ந்த ஒரு அறிஞர். ஹிஜ்ரி இருநூத்தி அறுபத்தி நாலில் மரணித்தவர். இவரும் இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லாவுடைய மதுஹபை பின்பற்றுகின்ற மிகப்பெரிய அறிஞர். அப்ப இவர் சொல்கிறார், சமிஅத்து அஷ்-ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு யகூல், இமாம் ஷாஃபி ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன், வல்லாஹி லஅன் யுப்தலல் மர்உ பிகுல்லி மா நஹல்லாஹு அன்ஹு மா அத ஷிர்க் பிஹி கைருல் லஹு மினன் நظரி ஃபில் கலாம். அதாவது உலகத்தில் மனிதர்களுக்கு அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய பாவமான விஷயம் இருக்குதானே, ஷிர்க்கை தவிர, ஷிர்க் அது டாப் லெவலில் உள்ள பாவம், அதை தவிர உள்ள ஏனைய அல்லாஹ் தடுத்த பாவங்கள், இந்த பாவங்களை அதில் ஒருவன் பீடிக்கப்படுவது என்பது, அந்த பாவத்திலே அவன் மூழ்கி இருப்பது என்பது ஹைருல் லஹு மினன் நظரி ஃபில் கலாம், இந்த பித்அத்துடைய விஷயத்தில் அவன் ஈடுபாடு காட்டிக் கொள்ளுகின்ற அந்த விஷயத்தை விட அது சிறந்தது என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்வதை நான் கேட்டேன். அப்ப இமாம் ஷாஃபி இமாம்கள்ட்ட இந்த பித்அத் எந்த இடத்துல எதிர்பாருங்க. அதாவது பித்அத் என்பது ஷிர்க்குக்கு அடுத்து பித்அத். எப்படி ஷிர்க்குக்கு அடுத்த நிலையில ஒரு பாவம் என்றால் அது பித்அத் தான். பித்அத்துக்கு அடுத்ததுதான் அல்லாஹ் தடுத்த பாவமான காரியங்கள் என்பதை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் விளங்கி வச்சிருந்தாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுக்கு மாற்றமாகத்தான் இன்றைக்கு சமூகத்திலே நிறைய அவர் சொல்லாத விஷயங்களை அவரின் பெயரால் இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் எத்தனையோ பித்அத்துக்களை இந்த ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர் உருவாக்கி வச்சார். அது ஒரு தனிப்பட்டியலாக பேசப்பட வேண்டிய தலைப்பு, இமாமை பின்பற்றாத மதுஹபுவாதிகள். அப்ப இங்க இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் பித்அத்தை கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். பாவத்துக்கு மேலால் பித்அத் என்பது மிக மோசமானது அப்படி என்பதை சொல்லியிருப்பதை இவர்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் நான் கேட்டேன்னு சொல்கிறார்கள். அதே போல இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இதுல மதுஹபுடைய அறிஞர்கள் மிக பிரபல்யமான நான்கு மதுஹபுடைய அறிஞர்கள் ஒருவர் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய மாணவர். அவர் என்ன சொல்கிறார்? எங்களிடத்திலே சுன்னாவுடைய அடிப்படை என்பது, சுன்னா என்பது இங்கே குர்ஆன், ஹதீஸ், அகீதா, அகீதாவுடைய அடிப்படை என்பது அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் எந்த வழியில் பயன்படுத்தினார்களோ, பய அதை பயணித்தார்களோ, பிமா கான அலைஹி அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் இக்திதாஉ பிஹி, அவர்கள் எந்த வழியில் இருந்தார்களோ அந்த வழியில் இருப்பதுதான் அகீதாவுடைய அடிப்படை என்பதை இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார். அப்ப நாங்க எங்க போகணும்? இப்ப அகீதாவை படிக்கணும் எங்க? சஹாபாக்கள். அப்ப சஹாபாக்களுக்கு பிறகு, ஏன்னா சஹாபாக்கள் நேரடி மாணவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி கண்ட்ரோலில் இருந்த மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ். அவங்கள்ட்ட வழிகேடுகள் உருவாகுவதற்கு அடிப்படை காரணம் இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. ஆனால் இன்றைக்கு யாரை இன்றைக்கு நாங்க வழி, அதாவது எங்களுடைய இமாம்களை அடித்திருக்கிறோம்டா, இவர்களுக்கெல்லாம் பிறகு வந்த ஒருவரை அறிஞர் என்ற பெயரால், இமாம் என்ற பெயரால் அவர் மார்க்கத்துக்கு முரணாக சென்னாலும் அது இன்றைக்கு மார்க்கமாக பாரு. இதனாலதான் இந்த பிதஅத்துகள் உருவானது. அதே போல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் சொன்ன ஒரு கூட்ட பாருங்க, மனிப்ததா ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனத்தன் ஸஅம அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரிசாலா. யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்திலே பித்அத் ஹஸனா ஒன்று இருக்கிறது, பித்அத்னா வழிகேடு, அதுல நல்ல பித்அத் சொல்றாங்க இல்லையா, நல்ல பித்அத் ஒன்று இருக்குது, இதெல்லாம் நல்ல பித்அத். எது நல்ல பித்அத்? புகாரி ஓதுறது நல்ல பித்அத், கந்தூரி உடுக்கிற நல்ல பித்அத், ஏன் சாப்பாடு தானே உடுக்கிறோம் நல்ல பித்அத், திக்ர் மஜ்லிஸ் வைக்கிறது நல்ல பித்அத், கத்தம் பாத்தியா ஓதுறது நல்ல பித்அத். எல்லா பித்அத்தையும் இப்படி இப்படி தான் செய்யறாங்க, நல்ல பித்அத் என்ற பேரால் செய்யறாங்க. இப்படி ஒருவன் செய்வது என்பது இவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்திலே மோசடி செய்து விட்டார் என்று எண்ணுகிறான் அப்படின்றார். உண்மைதானே? ரசூலுல்லாஹுக்கு நல்லதுன்னு தெரியலையா? இப்ப நீங்க கந்தூரி உருக்கிற விஷயம், நீங்க புகாரியை வாசிக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் ஹதீஸ், அவங்க தானே ஹதீஸை சொன்னது. அப்ப மக்களே, நான் சொன்ன ஹதீஸ் இவ்வளவு ஹதீஸை நீங்க தொகுத்து ஒவ்வொரு வருடமும் வாசிங்க, அதுக்கு ஒரு நார்சா கொடுங்க அப்படி என்று ரசூலுல்லாஹ் செல்ல தவறிட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் அடிப்படை. இதை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி, இமாம்களை நேசிக்கிற நீங்களே இமாம்களை பின்பற்றுறது. பொய்க்கு சொல்றது, நாங்கள் இமாம்களை நேசிக்கிறோம், நாங்கள் இமாமை பின் இமாமை நேசிக்கிறவன் விதத்தை எதிர்ப்பான், விதத்தை விட்டு தூரமாகுவான், அவங்க சொல்லாத விஷயத்திலிருந்து அவன் தூரமாகுவான். அப்ப இங்க இதை பார்க்கிறோம். அப்ப இந்த அளவு ரசூலுல்லாஹ் மோசடி செய்துட்டான்னு கருதுகிறான் என்றார்கள். இமாம் சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர் ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி ஒன்றிலே மரணித்த மிகப்பெரிய ஒரு அறிஞர் இமாம் சுஃபியானு சௌரி. அவர் தபு தாபிஈன், அதாவது தாபியங்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள ஒரு அறிஞர், அடுத்த பகுதியில் தபு தாபி முன்னூறு நூற்றாண்டுக்குள் உள்ளார். அவர் சொல்கிறார், அல் பித்அத்து அஹப்பு இலா இப்லீஸ மினல் மஅசியா. இந்த பித்அத்தை செய்யறதுக்கு தானே இப்லீஸுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு காரியம். ஏன்னா லிஅன்னல் ஆசி யஅலமு அன்னஹு ஆசின் ஃபயதூபு. பாவம் செய்யறவனுக்கு தெரியும் நம்ம பாவம் தான் செய்யறவன். ஏன்னா பாவம் செய்யறவனுக்கு என்ன செய்யும், பாவம் செய்யறதுன்றது தெரியும். அதனால் அவன் சில தௌபா செய்வான். உண்மையில் நம்ம பாவம் செஞ்சிட்டோம், தெரிஞ்சோ தெரியாம நம்ம பாவம் செஞ்சிட்டோம்னா, ஏன்னா பாவம் பண்ண அவனுக்கு விளங்குது, அதனால அவன் தௌபா செய்வான். ஆனா வல் முப்ததி, வல் முப்ததி இந்த பித்அத் செய்யறவனை பொறுத்தவரை யஹ்சபு அன்னமா யஃஅலுஹு தாஅத்தன் ஃபலா யதூபு. அவன் இந்த பித்அத்தை எப்படி நினைப்பான்டா, இது ஒரு தாஆ, இது ஒரு இபாதத், இது ஒரு வழிபாடு அப்படியே நினைச்சுதான் அவன் செய்கிறான். அதனால் அவன் தௌபாவுக்கு அவன் சந்தர்ப்பமே இல்லை, அவன் செய்ய மாட்டான். இந்த பித்அத்வாதிகளை பாருங்க, இப்ப கூட்டு துவா ஐங்கால தொழுகைக்கு பின்னால செய்யறது நம்ம பித்அத். ஏன் அங்க போய் உரசி பார்ப்போம். இப்ப கூட்டு துவா இல்லையேண்டா என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் காலத்தை தான் போய் பார்க்கணும். ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா அஞ்சு நேரம் தொழுகைக்கு பின்னால? ரசூலுல்லாஹ் துவா ஓத எல்லாரும் ஆமீன்னு சொன்னாங்களா? ஒரு ஹதீஸ், சிங்கிள் ஹதீஸ், ஒரு ஹதீஸை காட்ட சொல்லணும் இல்லை. அதுக்கு வேற வேற காரணம் சொல்றது. நாங்க தௌபாவை படிப்பிக்கிறோம், துவா ஓதுற எப்படின்னு படிப்பிக்கிறோம், எல்லாத்துக்கும் காரணம். திக்ர் இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றது ஜலாலியான்னு சொல்றாங்க, இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா இருக்குது, இது இப்படி பப்ளிக்காக எல்லாரும் சேர்ந்து சத்தம் போட்டு சொல்றதுக்கு எந்த ஒரு அடிப்படைக்கு தான். அதே நேரத்துல சுபஹானல்லாஹ் என்று அவர் சத்தம் போட்டு சொல்லுவார், எல்லாரும் சுபஹானல்லாஹ்ன்றது. இப்படி ஒரு வழிமுறை இருக்குதா? இல்லை. அப்ப எப்படியான ஒரு வழிமுறையை செய்யற நேரத்தில் இவங்க எப்படி செய்யறாங்கன்னா, இவங்க இபாதத்தை நினைச்சு செய்யறாங்க. அதனால் அதை பிழை என்று அவங்க விளங்கி என்ன செய்ய மாட்டாங்க, தௌபா செய்ய மாட்டாங்க. இதனால் இபிலிசிக்கு எது விருப்பம்? எது விருப்பம் இபிலிசிக்கு? இப்ப பாவம் செய்யறதுதான் விருப்பம். பாவம் செய்யறதா விருப்பம், பிதத்தா? பிதத் பிதத் செய்யதான் விருப்பம். ஏன்னா அவன் தௌபா செய்ய மாட்டானே. அப்ப இப்லீஸ் நல்ல விருப்பம். பாவம் செஞ்சா அவன் தௌபா செஞ்சிருவான். ஏன்னா பாவம் மட்டும் தெரிஞ்சுதான் செய்யறான். பிதத்து செய்யறவன் தெரிஞ்சு செய்யவில்லை, அவன் அது ஒரு இபாதத் என்று உறுதியா நின்று செய்யற காரணத்தினால் இப்லீஸ். அதனால் நம்ம கவனமா இருக்கணும், பிதத்துக்குள்ள வைக்கக்கூடாது. அடுத்ததாக இமாம் முஹம்மது பின் சீரின் ரஹிமஹுல்லா, இவர் மிகப்பெரிய ஒரு பிரபல்யமான அறிஞர். ஹிஜ்ரி நூத்தி பத்திலே மரணித்த ஒரு அறிஞர். இவர் மிகப்பெரிய ஒரு தாபி, சஹாபாக்கள் அடுத்த நிலையில் நிறைய சஹாபாக்கள்கிட்ட படித்தவர், நிறைய ஹதீஸ் செய்திகளை அவர் அறிவிச்சவர். இவர் சொல்ற அழகான ஒரு செய்தி, இன்ன ஹாதல் இல்ம தீனுன், இந்த அறிவு என்பது இருக்குதானே, அதான் மார்க்கம். இப்ப நாங்க தீன்ன்றது நாலேஜ். அந்த தீன் நாலேஜ் என்றது எங்கேருந்து வரணும்? அல்லாஹ் ரசூல் தான் வரும். அது எல்லாமே வேறொருத்தர்ட்ட நாலேஜ்னு வரையில. இப்ப நான் ஒரு புதிய ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன், மாஷா நல்லா இருக்குது, நல்ல ஒரு கருத்தை சொன்னீங்க அப்படின்னு அது மார்க்கமாயிருமா? நல்ல ஒரு ஆய்வு உங்களோட மார்க்கத்தில் இல்லைன்னா உங்களோட எவ்வளோ ஆய்வு வேண்டாலும் அங்கே வீசுங்க. சிலாக்க உட்கார்ந்து கொண்டு மீடியாவில் ஆய்வுன்ற பேரால பேசுறது, இது அவருக்கு மட்டும்தான் வகி இறங்குற மாதிரி. அதை ஒரு கூட்டம் மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு ஆய்வை சொல்லியிருக்கிறார், ஆகவே நாங்களும் அந்த ஆய்வை ஏற்றுக்கொள்கிறோம். அதுக்கு பின்னால் ஒரு கூட்டம், தக்லீது கூட்டங்கள். இப்படித்தான் இன்றைக்கு நிறைய அறிவீனமான சமூகம் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இல்மன்றது அங்க நீங்க புதுசா உருவாக்கினது இல்மு கிடையாது. இல்மன்றது என்ன? அல் குர்ஆன் வஸ் சுன்னா.
அப்ப தீன் தான் இல்ம். அது யாரிடமிருந்து வந்தது? அல்லாஹ்விடமிருந்து வந்தது. இன்ன தீன் இன்தல்லாஹில் இஸ்லாம். அது சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபந்துரு அம்மன் தஅஹுதூன தீனக்கும், உங்களுடைய தீனை யாரிடமிருந்து எடுக்கிறீங்க என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். இப்ப தீன் என்று நீங்க படிக்கிறீங்க இல்லையா? இப்ப நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன், செல்றேன்டா செல்ற ஆளை பாருங்க, இவன் முபுத்ததியா, இவன் வழிகேடனா, அப்படி பார்த்து எடுங்க. இப்ப எங்கடா கட்ட அந்த அனலைஸ் இல்லை. இப்ப எங்கடா கட்ட உள்ள பிரச்சனை என்னண்டா, நல்ல ஒரு கருத்தை சொல்றானண்டா மாஷா நல்ல கருத்து அவர், ஆனா அவன் பெரிய ஒரு முபுத்ததியா இருப்பான், ஹதீஸை மறுக்கிறவனாக இருப்பான், ஹதீஸ் கலையை அப்படியே ஹதீஸ்கள் சஹியான ஹதீஸை மறுக்கிற ஒருத்தனாக இருப்பான். ஆனால் அவர் சொல்லக்கூடிய சில செய்திகள் சூப்பரான சப்ஜெக்ட் ஒன்று சொன்னார். அப்ப இவர்கிட்ட வந்து இல்ம் எடுக்கக்கூடாது. ஏன்? உங்களை அவர் வழிகெடுத்து விடுவார். நீங்க அவரை நேசிப்பீங்க, நல்ல செய்தியான சொல்லான்னு செல்லி செல்லி தான் அவர் எல்லாம் நீ கடைசி ஏற்றுக்கொள்ற நிலை வரும். இதனால் தான் இன்றைக்கு தாசு மதுஹப் உருவாயிடுச்சு, பிடிவாத குணம் உருவாயிடுச்சு. அப்ப அதனால நாங்க பார்க்கணும், இவர் சொல்றது என்ன, காலல்லா வகால ரசூல், அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்னு சொல்றாரா, ஏற்றுக்கொள்ளும். இந்த ஹீரோயிசம் இந்த மார்க்கத்தில் இல்லை. என்ன இல்லை? ஹீரோயிசம் இல்லை. நல்ல சத்தத்தை உயர்த்தி பேசுறார், சட்டப்படி பயான், இதுல வேலையே கிடையாது. நல்ல குரல் நயம், வேலை கிடையாது. சொல்ற செய்தி மெதுவா சொன்னாலும் காலல்லா வகால ரசூல், இதுக்கு தான் பண்படும், இதுக்கு பண்படும். இன்னைக்கு நாங்க அப்படி பண்படலை. டோனுக்கு மயங்கின சமூகம். நிறைய பேர் டோன் சும்மா ஒரு குரல்ல ஒரு சக்தி அப்படிப்பட்டு அந்த மாதிரி பண்ண உடனே உடனே மயங்கிடுறது. கொஞ்சம் தலப்பா கட்டி கொஞ்சம் ஜுப்பாவை போட்டு கொஞ்சம் பெரிய சூரத்தோட வந்து நின்று பயம் பண்ணோன்னா சட்டப்படி தப்சீர் விளக்கம். அவன் என்ன சொல்றாரு, இவர் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்றாரா, அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் ரசூல் சொன்னாரா, அதுல இருந்து சொல்றாரான்னு பாக்குறாங்க. அப்ப இந்த பண்பை விடணும். நீங்க எப்படி நாங்க எப்படி இல்ம எடுக்கணும்னா, இந்த சொல்றவரு கால் அல்லாஹ் வக்கால ரசூல் அங்கிருந்து சொல்றாருன்னு பாருங்க. இல்ல இங்கிருந்து சொல்றாரு என்றால் விட்டு போடுங்க. இங்கிருந்து சொல்றவரு அறிவாளி கிடையாது. ஏன்? இது தீன். உலக விஷயத்துல சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. இங்கிருந்து உங்களை உலக விஷயத்துல சொன்னா நீங்க எடுத்துட்டு போங்க, நல்ல ஐடியா சொல்றாரு, நல்ல அவரை மூளை ஒர்க் பண்ணு. ஏன்னா மனுஷனுக்கு அறிவுன்றது வித்தியாசம் தானே, எல்லாரும் ஒரே மட்டத்துல கிடையாது. நம்மளோட அறிவாளிகள் நிறைய பிரிப்பாங்க. ஆனா தீனன்னு வந்தால் ஒரே மட்டம் தான். அங்க பெரிய அறிஞர், பெரிய ஆள், பெரிய இமாம் இது கிடையாது. அப்ப நீ யார்கிட்ட எடுக்கிறீங்க அதை எடுக்க. இந்த அளவுகோல் இல்லாட்டி மார்க்கத்துக்கு நாங்கள் என்ன செய்ய வழிகட்டுப்போம். அதனால தான் பிதஅத்துகளை பொறுத்தளவுல பெரும்பான்மையான அறிஞர்கள் அழகாக சொல்லுவாங்க, ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று பிதா முகஃபிரா, இன்னும் ஒன்று பிதா முஃபஸ்ஸிகா. ஒரு பிதஅத் இருக்கிறது, அது உங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடியது. இன்னும் ஒரு பிதஅத் இருக்கிறது, உங்களை மார்க்கத்துக்கு வெளியேற்றாது, ஆனா அது பாவமான காரியம். அப்ப பிதஅத்தை அறிஞர்கள் எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னா, நாங்க இன்னைக்கு பிதஅத்தை என்ன நினைச்சிட்டு கூட்டு துவா ஓதுற பிதஅத், ஓகே அது பிதஅத் தான்.
இது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றும் அல்ல, ஆனா பாவம், அதுக்குரிய தண்டனை கடுமையானது. நாங்க அதாவது சைத்தானுக்கு விருப்பம், ஷிர்க்குக்கு அடுத்த நிலையில் உள்ள பாவம், அந்த லெவலில் உள்ள பாவம், அதை செய்யற ஒருத்தன் காஃபிர் அப்படிங்கிறது சொல்லிடல. அப்ப நாங்க பார்க்கணும் இந்த பிதாத்தை இன்னைக்கு பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை மறுக்கிறார்கள். இன்னைக்கு பார்க்கிற ச சமுதாயத்துல நபியுடைய அதாவது ஹதீஸ்களை மறுக்கிறார்கள். இவங்கெல்லாம் பிதா முகஃபிரா. இவங்களுக்கு பின்னால் தொழவே முடியாது. நல்லா வளையும். பிதா முகஃபிராவில் யார் இருக்கிறானோ அவனை இமாமாக ஏற்றுக்கொள்ள கூடாது. எப்படி பிதா முக தெளிவாக ஹதீஸ மறுக்கிறார், இவருக்கு பின்னால் எங்க தொழலாமா? தொழ இயல. ஆனா நமக்கு பின்னால் தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பிதா முகஃபிரா செஞ்ச மாதிரி நம்ம இங்க நம்ம குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தெளிவா சொல்றோம், ஆனா ஹதீஸ ஏற்றுக்கொள்ளுங்கப்பான்னு சொல்றோம். ஆனா ஹதீஸ் ஒரு கூட்டம் மறுத்து கொண்டு இதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏன்னா எங்கட அறிவிக்கப்படுது இல்லைன்னு ஒரு கூட்டம். அது வரலாற்றுல மூத்த சிலாக்கள், அதுக்கு பின்னால இன்னைக்கு நவீன வடிவில் உள்ள மூத்த சிலாக்கள். இதே போல இன்றைக்கு நிறைய அதாவது காதியானி, அதே போன்று அல் ஹுலூல் வல் இத்திஹாத்னு சொல்லக்கூடிய அத்துவைதம் பேசக்கூடியவர்கள், அல்லது அல்லாஹ் இறங்கி வருகிறான், அல்லாஹ்வோடு நாம் பேசுகிறோம், கஷ்பு ஞானத்தில் அல்லாஹ்வோடு பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய தரிகாக்களை கொண்டுள்ள சூஃபியாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தெளிவான ஷிர்கை வாதாடுகின்றவர்கள். இன்னைக்கு நிறைய பேர் ஹஜ் உம்ராக்கு போறாக்களை வழிகாட்டி யாரை கொண்டு போறாங்க? பச்சை ஷிர்கில் இருப்பாங்க. நான் வீடியோன்னு பார்க்கிறேன், ரசூலுல்லாஹ்வுடைய மழை ஜலம் புனிதமானது, பரக்கத்தானது. அப்ப இது அல்லாஹ்வோட தூதரே செல்லல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரின் பேரால் ஒருத்தன் மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார் என்னும் பேரில் யார் ஒரு பொய்யை இட்டு கட்டுறானோ அவன் நரகத்தில் ஒரு இருப்பிடத்தை ஆக்கிக் கொள்ளட்டும் என்ற ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ் இருக்குதுன்னு சொன்னா, பட்ட பகல்ல தெளிவாக மக்களை வச்சு கொண்டு இப்படி சொல்றார். இவரைத்தான் இன்னைக்கு வழிகாட்டி இந்த ஹஜ் உம்ராக்கு போறார்கள் பெரியாக்கள் கூட்டிக் கொண்டு போறது இவர். இப்படி நிறைய பேர் சமூகத்துல மிஸ்கைட் பண்ணக்கூடிய நிறைய அதாவது வழிகேடு சிந்தனை கொண்ட அறிஞர்கள் என்ற பெயரால் இருக்கக்கூடிய மடமையில் இருக்கக்கூடிய எத்தனை பேரை பார்க்கிறோம். இவர்கள் தெளிவான ஷிர்கை வாதங்கள். இவர்களுக்கு பின்னால் நம்ம எப்படி இமாமத் அவர்களை தொழ முடியும்? ஆகவே பிதா முகஃபிராவில் இருக்கிறவர்கள் பின்னால் தொழக்கூடாது என்பது அகீதா அடிப்படை. பிதா முஃபஸ்ஸிகா என்று சொல்லக்கூடிய இந்த அதாவது அகீதாவுடைய விஷயங்களில் மறுக்காமல் சில சில அமல்களில் நல்ல விஷயம் என்ற பெயரால் சில செயலை செஞ்சுட்டு இருப்பாங்க. உண்டு அவருக்கு அறிவு இருக்கும், அறிவு இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு பாவம் இருக்கு, அதுக்கு தண்டனை இருக்குது. இவர்களுக்கு பின்னால தொழலாமான்னு சொன்னால் சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைத்தால் தொழுது போகலாம். இப்ப நம்ம ஊரை பொறுத்து நம்ம என்ன சொல்லணும், நமக்கு குர்ஆன் சொன்னா பள்ளி இருக்குது, மூணு பள்ளி வாயில் இருக்குது ஊருக்குள்ளேயே. அப்ப நமக்கு எந்த சாட்டு போக்கும் சொல்ல இயலாது, எனக்கு அந்த பள்ளி தொழில். ஏன்னா இங்குள்ள நிறைய பள்ளிகள்ல பார்த்தீங்கன்னா ஷிர்க்கை வாதாடுகின்றவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, இதை உடைச்சு சொல்றதுல பயமும் இல்லை. சிறுக்க வாதாடுறவங்க தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னால் எப்படி நீங்க தொழ முடியும்? எப்படி நீங்க தொழுவீங்க? அப்ப நீங்க தேடி வரணும், ஏன் அமலை பாதுகாக்கிறதுக்கு நான் இப்படிப்பட்டவர்கள் பின்னால் தொழுதா என்னுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா நான் இங்க வந்து தான் தொழ வேண்டும். அதே நேரத்தில் சில கட்டங்கள் நாம் வெளியூருக்கு போற நேரங்களில் நம்மளுக்கு தெரியாத சில சந்தர்ப்பங்கள் வரும். அங்க ஆய்வு செஞ்சுட்டு இருக்க முடியாது. அப்ப அங்க சிறுக்கு இல்லை என்று வழங்குது. அப்படிப்பட்ட இடங்களாக இருந்தால் போயிட்டு நம்ம ஜமாத் தொழுகையை மிஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிட்டோம்னா தொழுது வாரதுல குற்றம் கிடையாது. அதுக்கு வேற செய்திகள் இருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கிறது. அந்த சந்தர்ப்பங்களில், அதாவது இக்கட்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் அது அனுமதிக்கப்பட்டது. அதல்லாமல் விரும்பி வலிய விரும்பி போய் செய்வதற்கு அனுமதி இல்லை. ஆகவே மிக தெளிவு இருக்கும் இந்த விதத்தில். ஏன் இதை நான் இவ்வளவு நேரம் மூடி அதை விளக்கமாக சொல்ல காரணம் என்றால், நம்முடைய அகீதாவுடைய ஆணி வேறே அதுதான். இந்த பிதத்தில் தெளிவு இருக்கும். சும்மா நாங்க கொள்கை கொள்கை கொள்கைன்னு பேசிக்கொண்டு பிதத்தை ஆதரிக்கிற பிதத்துக்காரனுடைய போற அவர்கள் எந்த அளவுக்கு இமாம்கள் பேசிக்காங்கண்டா, பிதத்துக்காரனோட நீ போய் உட்காராத, அவனுடைய மஜ்லிஸில் உட்காராத, அவங்களுடைய விஷயங்களை கேட்காத சில அறிஞர்கள் அவன் பிதத்துக்காரன் வாராங்க அடுத்த பக்கத்தால போவாங்க. அந்த அளவுக்கு பித்அத்தை எதிர்த்தாங்க. இன்றைக்கு பித்அத் எதிர்க்கப்படுகின்ற ஒன்றாக இல்லை, கைகோக்குகின்ற ஒன்றாக வந்திருக்குது. அப்ப அதனால மிக கவனமாக நாங்கள் இருக்கணும். இந்த பித்அத் என்பது அவ்வளவு பாரதூரமானது, எங்களுடைய அமல்களை அழிக்கக்கூடியது, ஈமானிலே பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதில் நாங்கள் போயிட்டோம்டா ஷைத்தானுக்கு அதுதான் ரொம்ப விருப்பம். ஆக அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானாக. ஆகவே இது எங்களுடைய அமல்களை பாழாக்கக்கூடிய காரியங்கள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடரிலே மற்றும் உள்ள அமல்களை பாழாக்கக்கூடிய காரியங்கள் சம்பந்தமாக பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.